ஹாய் செல்லம்ஸ், இப்போ பாருங்க, நம்ம அஹ், கவிதை பேழையில ரெண்டாவது என்ன இருக்கு பார்க்கலாம். காணி நிலம், சரிங்களா? காணி நிலம் அப்படின்ற தலைப்புல ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இந்த கவிதை இயற்றியவர் யாருன்னு பாருங்க, பாரதியார். பாரதியார் எழுதிய ஒரு கவிதையை பத்தி நம்ம பார்க்க போறோம். பாருங்க, நுழை முன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் பார்க்கலாம். அடுக்ககங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். இயற்கை சூழலை உருவாக்க வேண்டியதன் தேவையை உணர்த்துகிறார். இயற்கையை பல வகையிலும் போற்றி பாரதியின் கனவு இல்லத்தை பற்றி அறிவோம். சரிங்களா? இயற்கையை பல வகையில போற்றிடும். அதாவது ஹம், அடுக்குமாடி வீடுகளில் வாழ்றவங்க நிறைய பேர் என்ன செய்றாங்க, இயற்கையாக கிடைக்கக்கூடிய வீடு, அந்த மாதிரி இயற்கையோடு இணைந்த ஒரு வீடு நமக்கு வேணுன்றதுல எல்லாருக்கும் ஏ- ஏ- ஒரு ஏக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வீடுனா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாரதி கற்பனை செய்றாரு. இயற்கை சூழலோடு நம்ம இருக்க வேண்டிய அவசியத்தையும் அவர் சொல்றாரு. பாரதியின் கனவு இல்லத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். அவர் வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாருன்னு பாருங்க. இங்க ப படத்துல பாருங்க, ஒரு வீடு இருக்கு, பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, பின்னாடி மரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. பார்க்கலாம் இந்த பாடல்ல என்ன கேட்டிருக்காரு பாரதின்னு பாருங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். காணி அப்படின்னா ஹம், நிலத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவை தான் காணி அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, சென்ட்டு, குழி, ஏக்கரு. சின்ன சின்ன அளவை சென்ட்டு குழின்னு சொல்லுவோம். பெரிய இடங்கள்ல ஏக்கர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இல்லைன்னா ஸ்கொயர் ஃபீட் சொல்லுவோம், இத்தனை ஸ்கொயர் ஃபீட் அளவு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி காணி அப்படின்னு சொல்லி முந்தி வந்து காணி அப்படின்ற அளவை சொல்லியிருக்காங்க. அப்ப பராசக்தி கிட்ட அவர் கேட்கிறாரு, எனக்கு காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் சொல்றார். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். பாருங்க, அந்த காணி நிலத்துல என்ன வேணுமா, ஒரு மாளிகை கட்டித்தரணுமா. எப்படி இருக்கணுமா அந்த மாளிகை? தூணில் அழகியதாய், அழகிய தூண்களை கொண்டதாய், நன் மாடங்கள், மாடங்களை கொண்டதா இருக்கணும். துய்ய நிறத்தினதாய், வெண்மையான நிறத்தினுடையதாக அந்த கா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாளிகை பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய வீடு, அதுல மாடங்கள் அப்படின்னா அடுக்கு மாடிகளை தான் மாடு மாடம் அப்படின்னு சொல்றோம். இப்ப மாடங்கள் அமைஞ்சதா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பாருங்க, அங்கு கேணி அருகினிலே ஒரு மாளிகை வேணும். அப்புறம் ஒரு கேணி வேணும். அங்க கேணினா கிணறு, அது பக்கத்துல மாளிகை பக்கத்துல ஒரு கேணி கிணறு. தென்னை மர கீற்றும், அந்த தேனி அந்த கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரங்களும் பக்கத்திலே வேணும். என்ன கேட்கறது? ஒரு கிணறு வேணுமா, அந்த அங்க கீ கீற்றும் இளநீரும் தரக்கூடிய பத்து பன்னெண்டு தென்னை மரம் வேணுமா. சரிங்களா? நல்ல முத்துச்சுடர் போலே நில ஒளி முன்பு வர வேணும். எப்படி இருக்கணுமா? நில ஒளி எப்படி வரணுமா? முத்துச்சுடர் மாதிரி அங்க நில ஒளி வர்ற மாதிரி அந்த இடம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். குயில்கள் கத்துகின்ற ஓசை வந்து என்னோட காதில் விழணும் என்றார். சின் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். சித்தம் மகிழ்ந்திட எப்படி இருக்கணுமா? தென்றல் காற்று அழகா வீசணும் அப்படின்றார். இந்த மாதிரி எல்லாரோட கனவும் இருக்கும். எல்லாருக்குமே என்ன செய்வாங்க? தோட்டத்துல அழகா வீடு கட்டி இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும், பெரிய மாளிகை, கிணறு, எல்லா வசதிகளோட வேணும் அப்படின்றது எல்லாரும் விரும்புவோம். இது பாரதியோட கனவு இல்லம். பாருங்க, இன்னொரு தடவை இந்த பாடலை பாடுற பாருங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மா நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மா ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் கிணறு கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நில ஒளி முன்பு வர வேணும். அங்கு கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே, என்னுடைய மனம் மகிழ்ந்திடவே, சித்தம்னா மனம், என்னுடைய சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? இது பாரதியாரோட கனவு இல்லம். இங்க கீழே போ சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க பாருங்க. காணினா நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள்னா மாளிகை அடுக்குகள், சித்தம்னா உள்ளம், உள்ளம்னாலும் மனம்னாலும் ஒண்ணுதான். சரிங்களா? இப்ப பாருங்க, நூல் வழியை பார்க்கலாம். நூல் வழியில பாருங்க, பாரதி பாரதியார் பாருங்க. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். சரிங்களா? பாரதியார் எந்த நூற்றாண்டுல வாழ்ந்திருக்காரு? இருபதாம் நூற்றாண்டுல. இருபதாம் நூற்றாண்டுல இணையற்ற கவிஞர் யாரு அப்படின்னா பாரதியார். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரோட இயற்பெயர் சுப்பிரமணியன். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியன். இயற்பெயர்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அப்பா அம்மா வச்ச பெயர் தான் இயற்பெயர்னு சொல்லுவோம். இளமையிலேயே சிறப்பாக கவிபாடும் திறன் பெற்றவர்.
எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். என்ன செஞ்சிருக்காரு அப்போ சுப்பிரமணியன் அப்படின்ற அவரோட பேரு எப்படி பாரதியாரா மாறுச்சு அப்படின்னா, எட்டயபுரம் மன்னர் அவருக்கு என்ன செஞ்சிருக்காரு, பாரதி அப்படின்ற பட்டத்தை கொடுத்திருக்காரு. தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். விடுதலை போராட்டத்தின் போது நிறைய பாடல்களை பாடி எல்லா மக்களோட மக்களுக்கு எழுச்சியை உண்டாக்கினவர். சரிங்களா? மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டு பற்றும் மொழி பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை பாடியுள்ளார், படைத்தவர். சரிங்களா? அப்ப பாரதியாரோட பாடல்கள் நிறைய நாட்டுப்பற்று மொழி பற்று மிக்கவை. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்கான பாடல்களும் அதுல நிறைய இருக்கு. பாருங்க, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். அவர் இயற்றிய நூல்கள்ல கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இது கொஞ்சம் முக்கியமானது. அடுத்து பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. இப்ப நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பாடல் எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பாரதியார் கவிதைகள் அப்படின்ற நூல் இருக்கு, நீங்க அதை பார்த்திருப்பீங்க, அதுல இந்த பாடல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல பாருங்க, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது காணி நிலம் அப்படின்ற பாடலை யார் இயற்றினா அப்படின்னா பாரதியார். பாரதியாரோட இயற்பெயர் என்னதுப்பா? சுப்பிரமணியன். பாரதி அப்படின்ற பட்டத்தை அவருக்கு எட்டயபுரம் மன்னர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பாருங்க, அவருடைய பாடல்கள் விடுதலை உணர்வை ஊட்டுறதாகவும் மனித உரிமை, பெண் உரிமை, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று இதெல்லாம் சொல்றதா இருக்கும். சரிங்களா? அவருடைய படைப்புகள்ல சில முக்கியமானது பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. சரிங்களா? இப்ப நம்ம கொடுக்கப்பட்டுள்ள காணி நிலம்ன்றது பாரதியார் கவிதைகள் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல். அடுத்து பாருங்க, பயிற்சி பார்க்கலாம். சரியான உடையை தேர்ந்தெடுத்து எழுதல. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. கிணறு கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். சித்தம் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை பிளஸ் மாடங்கள். நன்மாடங்கள் நன்மை பிளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் பிளஸ் இடையே. நிலத்தினிடையே நிலத்தின் பிளஸ் இடையே. முத்து பிளஸ் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து பிளஸ் சுடர் முத்துச்சுடர். நிலா பிளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நில ஒளி. நிலா பிளஸ் ஒளி நில ஒளி. பொறுத்துக்க பாருங்க, முத்துச்சுடர் போல, முத்துச்சுடர் போல அப்படின்றதுல நில ஒளியை சொல்றது. தூய நிறத்தில் மாடங்கள் வேணும் அப்படின்னாரு. சித்தம் மகிழ்ந்திட, தென்றல் காற்று வரும்போது சித்தம் மகிழும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you children, have a nice day.